சூழல் மாறுகிறதா? நான் இங்கே நம்மளை சுற்றி இருக்கிற சூழலை பற்றி சொல்லலை, அது மாறிடுச்சு, சம்மர் வந்துடுச்சு. பட் ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து அடுத்த நிதியாண்டு ஆரம்பிக்குது. ஒவ்வொரு நிதியாண்டும் மார்க்கெட்டு ஒரு புதிய வியூகத்தை எடுக்க வாய்ப்பு இருக்கு. என்ன ரீசன்னாக்கா, ஃபண்ட் மேனேஜர்ஸ் கொஞ்சம் ஃப்ரெஷ்னஸை கொண்டு வந்தால் ஆகணும். போன வருஷம் விற்றதையே இந்த வருஷம் விற்க முடியாது. பழைய சரக்கு இந்த வருஷம் போனி ஆகாது. ஸோ புதுசாக ஏதாவது செஞ்சாகணும். ஒரு ஒரு வருஷமும் புதுசாக ஏதாவது செஞ்சாதான் அவங்களால அவங்களுடைய Business ஐ வளர்க்க முடியும். இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கர்ஸ் புதுசு புதுசாக IPO கொண்டு வரணும். அப்போ தான் அவங்களுக்கு மர்ச்சன்ட் பேங்கிங் ஃபீஸ் வரும். போர்ட்ஃபோலியோ மேனேஜர்ஸ் ரிட்டர்னை மறுபடியும் சென்ற ஆண்டு எடுத்த அளவாவது எடுத்து கொடுக்கணும் இன்வெஸ்டர்ஸ்க்கு, அல்லது ரொம்ப குறையாம பார்த்துக்கணும். ஸோ எல்லாருக்கும் ஒரு தேவை இருக்கு, எல்லாருடைய சூழலும் மாறும். தேவைகள் அதே தான், ஆனால் சூழல் வேற. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல என்னென்ன எதிர்பார்க்கலாம்? ஃபர்ஸ்ட் போன வருஷம் என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்ப்போம். போன வருஷம் ஏப்ரல் 1ஆம் தேதி லார்ஜ் கேப்ல ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படின்னு யாராவது சொல்லியிருந்தா அவங்கள பார்த்து எல்லாரும் சிரிச்சிருப்பாங்க. ஏன்? டிசம்பர் 31 வரைக்கும் சிரிச்சிருப்பாங்க. பட் லாஸ்ட் 3 மந்த்ஸ்ல பார்த்தீங்கன்னா லார்ஜ் கேப் வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. இதே 3 மந்த்ஸ், லாஸ்ட் 3 மந்த்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுக்கு முன்னாடி 9 மந்த்ஸ் பர்ஃபார்ம் பண்ண மைக்ரோ கேப் வெகுவாக சரிந்திருக்கிறது வெறும் 3 மாசத்துல. அதே போல மிட் கேப்லையும் ஒரு ஸ்லைட் டிப்பு வந்திருக்கு. மிட் கேப்ல இது வரைக்கும் பெரிய டிப்பு வரல. ஸ்மால் கேப்ல டிப்பு வர ஆரம்பிச்சிருக்கு. மிட் கேப் அளவு ஸ்ட்ராங்கா இல்லைன்னா கூட மைக்ரோ கேப் அளவு வீக்கா இல்லை. இன்னைக்கு ஸ்ட்ரென்த் எங்க இருக்கு மார்க்கெட்லன்னு பார்த்தீங்கன்னா லார்ஜ் கேப்ல தான் இருக்கு. நான் கூட போரிங் ஸ்டாக்ஸ் போர்ட்ஃபோலியோவை ஜனவரி 1ஆம் தேதி மாற்றி அமைக்கும் போது சில மாற்றங்களை கொண்டு வந்தேன். எதுக்காக கொண்டு வந்தேன்னாக்கா, ட்ரெண்ட் மாறப்போகுது அப்படின்னு எனக்கு கன்விக்ஷன் இருந்ததுனால அந்த மாற்றங்களை கொண்டு வந்தேன். முக்கியமான மாற்றங்கள் என்ன அப்படின்னு ஷார்ட்டாக சொல்லணும்னா, ரிலையன்ஸ் உள்ள வந்தது, பாரதி ஏர்டெல் உள்ள வந்தது, மாருதி சுசுகி உள்ள வந்தது. வெளியே என்னென்ன ஸ்டாக்ஸ் அமைச்சோன்றது உங்களுக்கு தெரியும். Power Grid, Tata Steel and மூணாவது என்ன கெஸ் பண்ணுங்க. ஸோ 3 ஸ்டாக் நம்ம வெளியே எடுத்தோம், Power Grid, Tata Steel and HAL. So இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 3 மாசத்துல இந்த 3 ஸ்டாக்கு வெகுவாக உயர்ந்தது. இப்போ நான் இந்த 3 ஸ்டாக் உயர்ந்ததுக்கு கிரெடிட் எடுத்துக்கிறேங்க. இந்த மாற்றம் வரும் அப்படிங்கிறது தெரிஞ்சதுனால அதை எப்படி வருது பார்ப்போம், நம்ம நினைக்கிறது வருதா பார்ப்போம். நான் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணேன் அந்த போர்ட்ஃபோலியோல.
இந்த எக்ஸ்பெரிமெண்ட்ல ஒரு முக்கியமான அசம்ஷன் இருக்கு. அது என்னன்னா, money will again move back to large cap. In fact mutual ஃபண்ட்ல கூட இன்னைக்கு நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு மியூச்சுவல் ஃபண்டு ரிலையன்ஸை வாங்கி ரொப்பிக்கிட்டான். அதனால தான் அவனுக்கு பெர்ஃபார்மன்ஸ் இந்த 2-3 மாசம் கை கொடுத்துருக்கு. So the trade is moving away from illiquid stock to liquid stock. So அதிகம் புழங்கக்கூடிய பங்குகளில் இன்னைக்கு மதிப்பு வளர்ச்சி தெரியுது. வேறஸ் அதிக வால்யூம் ட்ரேட் ஆகாத ஸ்டாக்ஸ் கீழே ஈஸியாக போகுது. அதை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரோம். இந்த ட்ரெண்ட் சேஞ்ச் வந்து அடுத்த வருஷம் இன்னும் அழுத்தமாகவும் ஆழமாகவும் தெரியும் அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இதுதான் முக்கியமான சூழல் மாற்றம். ஸோ ரொம்ப சின்ன கம்பெனி வாங்குறது, எஸ்எம்இ வாங்கி மல்டி பேக்கர் ஆகும்னு சொல்றது, மைக்ரோ கேப் வாங்கிட்டு அதுவும் அதிக மதிப்பு கொடுத்துட்டு வாங்கிட்டு அதை விட அதிக மதிப்பு கொடுத்து மற்றவங்க வாங்குவாங்கன்னு எதிர்பார்க்கறது எல்லாமே உங்க மனசுக்குள்ள நீங்க கிரேட்டர் ஃபூல் தியரியை பிளே பண்றீங்கன்றதுக்கான அத்தாட்சி. அதாவது நீங்களே உங்களை ஃபூல் பண்ணிக்கிறீங்க. ஃபூல் பண்ணிக்கிட்டு உங்களோட ஒரு பெரிய ஃபூல் வந்து உங்கள்கிட்ட இருந்து வாங்குவான் அல்லது உங்களை விட அதிக விலை கொடுத்து அதே பங்கை வாங்குவான்னு நீங்க அசியூம் பண்றீங்க. இந்த அசம்ஷன் அடுத்த வருஷம் வேலை பண்ணாது. இதுதான் முக்கியமான சூழல் மாற்றம். ஸோ இந்த மாற்றம் வரும்போது எல்லாருக்கும் என்ன ஆகும்? கிரேட்டர் ஃபூல் வந்து வாங்க மாட்டான் அப்படிங்கிறது ஒரு பக்கம், ஸ்மார்ட்டர் ஃபெலோ வந்து வித்தானா என்ன ஆகும்? நம்ம தான் லாஸ்ட் கிரேட்டர் ஃபூலா இருப்போம். நமக்கு அப்புறம் ஒரு முட்டாள் இல்லைன்னா நாம தான் முட்டாள். இதுதான் அடுத்த வருஷம் நடக்க போற ஒரு சந்தை சூழல் மாற்றம் என்று நான் நினைக்கிறேன். அதுக்காக எல்லா சின்ன கம்பெனியும் நீங்க வித்துட்டு போகணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லைங்க. எந்த கம்பெனி உங்களுக்கு ரொம்ப கன்விக்ஷன் இருக்கோ, அதுல மதிப்பு ரொம்ப அதிகம் இல்லையோ, ஒரு வருஷம் கீழே வந்தா கூட மறுபடியும் 2-3 வருஷத்துல மறுபடியும் மதிப்பு வளர்ச்சியை காணும்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ அந்த பங்குகளை நீங்க வச்சுக்கலாம். நடுவுல வரக்கூடிய ஃபாலை நீங்க வந்து இன்னும் கொஞ்சம் வாங்குறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், அவ்வளவுதான். ஆனா 80 PE 100 PE இருக்கக்கூடிய கம்பெனியை நீங்க வித்து தான் ஆகணும். இதை நான் ஒரு 2 வருஷம் முன்னாடி சொல்லும்போது நான் குறிப்பிட்ட பங்குகளை வைத்தே சொன்னேன். நான் வித்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் விலை அதிகம் ஏறி அந்த விலையில எல்லாரும் போய் வாங்கின பங்கு கெமிக்கல்ல இருந்தது, அல்கைலமீன் போன்ற பங்குகள், பாலாஜி போன்ற பங்குகள், இதெல்லாம் கீழே வரும்னு நான் சொன்னேன். ஏபிஐலையும் நான் வந்து கோவிட் இடையில ரொம்ப உச்ச மதிப்பை தொட்ட போது இந்த மதிப்பீடு நிச்சயமா சஸ்டெயின் ஆகாது அப்படின்னு நான் கிளியரா சொன்னேன். இப்பவும் அதிக மதிப்பை கொடுத்து, அதுவும் ரொம்ப அதிக மதிப்பை கொடுத்து வணிகத்தில் பங்குகளை வாங்கினால் நிச்சயமாக அது வலியை கொடுக்கும். ஸோ மாடரேட் வேல்யூவேஷன்ல வாங்கினாக்கா டேமேஜ் கம்மியா இருக்கும். Even in small and mid cap, even in micro cap. Moderate valuation தான் இதுல முக்கியமான நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய ஆபரேட்டிங் மெட்ரிக். ஸோ மிதமான மதிப்பீட்டில் வாங்கினீங்கனாக்கா நிச்சயமா உங்களுக்கு நஷ்டம் அதிகம் வராது, இன்னும் வாங்குறதுக்கு தைரியம் வரும், அதிலிருந்து நீங்க லாபம் நோக்கி பயணிக்கலாம். வேறஸ் உச்ச மதிப்பீட்டில் வாங்கினா முதல்ல மதிப்பீடு மிதமான மதிப்பீடு வரைக்கும் வரணும், அதுலேயே உங்களுக்கு ஹெவி லாஸ் ஆகிடும். இங்கேருந்து மறுபடியும் போகிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். அதுதான் இன்னைக்கு ஏபிஐல எல்லாரும் அனுபவிக்கிறீங்க, கெமிக்கல்ல இன்னும் அனுபவிக்க போறீங்க. அந்த அனுபவத்தை நீங்கள் நிச்சயமாக உங்களுடைய போர்ட்ஃபோலியோக்குள்ள கொண்டு வரக்கூடாதுங்கிறது என்னுடைய உறுதியான நம்பிக்கை. அது லாஸ்ட் இயர் ஓரளவு தான் நடந்திருக்கு, அடுத்த வருஷம் இன்னும் அதிகமாக நடக்கும்னு நான் நம்புறேன். ஸோ சந்தை சூழல் இப்படித்தான் இருக்கும்ன்றது என்னுடைய கணிப்பு. இதை நான் ஓப்பனாக தான் சொல்றேன். மியூச்சுவல் ஃபண்டில் கூட நான் ஆலோசனை வழங்கக்கூடிய இடத்துல கூட மைல்ஸ்டோன்ஸ் டு வெல்த்ல கூட நான் எல்லாரையும் லார்ஜ் கேப்ல தான் இன்வெஸ்ட் பண்ண வச்சேன். ஒருத்தரை கூட நான் ஸ்மால் கேப் பக்கம் கூட்டிகிட்டு போகலை. அப்படின்னா என்ன, எனக்கு ஸ்மால் கேப் மேலே வெறுப்பா? நிச்சயமா இல்லை. 35 வருஷம் நான் அதில் தான் இருந்திருக்கேன். என்னுடைய முழு அனுபவம் அந்த ஏரியாவில் தான் இருக்கு. அந்த அனுபவம் தான் எனக்கு வந்து மைண்டில் அலாம் பெல் அடிச்சுக்கிட்டே இருக்கு. அசரீரி மாதிரி இங்கே இருக்காத, தள்ளி போயிருன்னு எனக்கு ஒலிச்சுக்கிட்டே இருக்கு. அந்த தள்ளி போயிடுன்னு எனக்கு ஒலிக்கும் போது நான் எப்படி இன்னொருத்தர் அதை வாங்க சொல்ல முடியும்? என்னுடைய மனசு அதுக்கு ஒப்புதல் கொடுக்கல. அதனால நான் என்ன சொல்றேன், அது வரட்டும் அப்புறம் பார்த்துக்கலாம்னு அதை ஓரமாக வச்சுட்டு எங்க சேஃபோ அந்த இடத்துல பீப்புளை இன்வெஸ்ட் பண்ண வச்சோம். அதனால தான் அவங்களுக்கு இன்னைக்கு ரிட்டர்ன் இருக்கு. ஸோ சேஃப்டிங்கிறத முக்கியமான ஒரு டிரைவரா ஒரு இன்வெஸ்டரும் வச்சுக்கணும், இன்வெஸ்ட்மெண்ட் மேனேஜரும் வச்சுக்கணும், போர்ட்ஃபோலியோ மேனேஜரும் வச்சுக்கணும், மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டரும் வச்சுக்கணும், ஃபின்ஃப்ளூயன்சரும் வச்சுக்கணும். எல்லாரும் அந்த சேஃப்டியை உங்க மைண்ட்ல டாப் ஆஃப் the மைண்ட்ல வச்சுக்கணும். அப்படிப்பட்ட ஒரு சந்தை சூழல் நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கோம். நீங்க சேஃப்டியை மைண்ட்ல டாப் ஆஃப் the மைண்ட்ல வச்சுக்கிட்டா நீங்க எடுக்கக்கூடிய முதலீட்டு முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு ஒரு பெட்டர் பிளேஸை நோக்கி தான் உங்களை எடுத்து செல்லும். அதைத்தான் இன்னைக்கு மைல்ஸ்டோன்ஸ் வெல்த்ல பல பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்றீங்க. உங்க எக்ஸ்பீரியன்ஸையும் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா எழுதலாம். எப்படியெல்லாம் வாங்கினீங்க, என்ன எஸ்ஐபி பண்ணீங்க, அந்த எஸ்ஐபியில் உங்களுக்கு என்ன அவுட்கம் வந்தது, அந்த அவுட்கம் உங்களுக்கு என்ன தைரியத்தை கொடுக்குது, நீங்க இப்போ சந்தையை எப்படி எதிர்கொள்ள தயாராகிட்டு இருக்கீங்க அப்படின்னு உங்களுடைய உளவியலை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா எழுதலாம். நான் சொல்றது என்னுடைய உளவியலை, நீங்க சொல்ல வேண்டியது உங்களுடைய state of mind. So that will give others also an idea of how you are feeling. ஏன்னா நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் எக்ஸ்சேஞ்ச் பண்ற ஐடியாஸ் வந்து ஒவ்வொருத்தருக்கு கான்ஃபிடன்ஸ் கொடுக்கும். எப்பவுமே an investor can give another investor a lot of confidence. நான் இதை பண்றேன்பா, எனக்கு இது சரியா வருது, அதனால நீயும் செய்யுன்னு சொல்றது is far more valuable than மேல ஒருத்தர் உட்காந்துட்டு எல்லாருக்கும் இதை பண்ணுங்க, இதை பண்ணா சரியாயிடும், இதுதான் சரி, இதுதான் தப்பு, இவ்வளவுதான் இன்வெஸ்டிங் அப்படின்னு இன்ஸ்ட்ரக்டிவா சொல்றதை விட இது வந்து ஒரு சமநிலையில இருந்து பேசும்போது அது நிச்சயமா எல்லாருக்கும் உபயோகமா இருக்கும். அதனால நீங்க டெஃபினட்டா கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய கருத்துக்களை தாராளமா எழுதுங்க. சரி, நெக்ஸ்ட் இயர் என்ன பண்ண போறோம்? மைல்ஸ்டோன்ஸ் வெல்த்ல என்ன பண்ண போறோம்? சூழல் மாறும்போது என்ன பண்ண போறோம்? ஃபர்ஸ்ட் சேஃப்டிக்கு நாம தொடர்ந்து முக்கியத்துவம் கொடுப்போம். சேஃப்டிக்கு முக்கியத்துவம் கொடுப்போம்னா ரிஸ்கே எடுக்க மாட்டோம்னு அர்த்தம் இல்லை. ரிஸ்க் டெஃபினட்டா கால்குலேட்டடா கரெக்டா எடுக்க முயற்சிப்போம். எப்பெல்லாம் மார்க்கெட் கீழே வருதோ அப்போ கொஞ்சம் ரிஸ்க் எடுப்போம். எஸ்ஐபியை தொடர்ந்து டிசிப்ளின்டா செஞ்சுக்கிட்டு வருவோம். எங்க வேல்யூவேஷன் நமக்கு சாதகமா வருதோ அந்த இடத்துல போய் லம்சம் பண்ணுவோம்.
ட்ரேடிங்கை முழுதும் தவிர்க்க எல்லோருக்கும் ஆலோசனை வழங்குவோம். F&O பக்கமே போகக்கூடாது அப்படின்னு ஒரு இயக்கமே உருவாக்க வேண்டிய ஒரு சூழலில் நம்ம இருக்கோம். நாம் நிச்சயமாக மைல்ஸ்டோன்ஸ் வெல்த்தில் அதை எல்லாருக்கும் சொல்லிக் கொடுப்போம், அந்த பக்கமே போகக்கூடாதுன்னு. இதெல்லாம் பண்ணும்போது உங்கள் லைஃபுக்குள்ளே இன்வெஸ்ட்மெண்ட் சேஃப்டி ஃபுல்லாக வந்துடும். முக்கியமாக ஒன்றுங்க, சேஃப்டிங்கிறது வீக்னஸ் இல்லை, சேஃப்டிங்கிறது ஸ்ட்ரென்த். சேஃப்டிங்கிறது நமக்கு ஒரு அரண். அந்த அரண் இருந்தால் நீங்கள் பணம் சம்பாதிக்க மாட்டீங்க அப்படின்னு அர்த்தம் இல்லைங்க. நிச்சயமா நீங்க சம்பாதிப்பீங்க. முக்கியமா நீங்க கீழே விழ மாட்டீங்க. கீழே விழனாலே நீங்க மேலே போயிருவீங்க. இதுதான் இந்த சந்தை சூழலினுடைய முக்கியமான படிப்பினை. வரும் ஆண்டுல you must ensure that you don't fall. If you don't fall you will rise. அதுதான் இந்த சந்தை சூழலினுடைய ஒரு வரி விளக்கம். ஸோ வீழ்வதை தவிர்ப்பதும் வெல்வதும் ஒன்று. ஏனென்றால் வீழ்வதை தவிர்த்தாலே வெல்வது உறுதி. இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.